kusboo என்ன பிடிங்கிட்டு உட்காந்துருக்கு. சாதாரண மன்சூர் அலிகானுக்கு அவ்வளோ எதிராக அவ்வளோ பொங்கணும், பெரிய த்ரிஷான்ற ஒரு பாப்பாத்திக்காக பொங்குவாங்க. ஏன் kasturi என்ன பண்ணிட்டு இருக்கா? இதெல்லாம் பார்க்கும்போது ச்சே, செருப்பை கிட்ட அடிக்கணும்னு தோணுது எங்களுக்கு. dinamalar என்ன பெரிய அப்பாட்டாக்குறான், அடிச்சு முட்டி முட்டி தட்டி எப்படா போடலாம்னு சொல்லி ஒருத்தனை போடுங்க, அடுத்த ஒரு இதழ் வந்து இப்படி போடுறான்னு அப்படின்னா அதுக்கப்புறம் பேசிட்டான் ஆயிரம் பேர் கருத்து சுதந்திரம் மண்ணாங்கட்டி சுதந்திரம் சுதந்திரம்ட்டு. இதே ஜெயலலிதா முதல்வராக இருந்து dinamalar இப்படி போட்டு இருந்திருந்தா இன்னும் dinamalar ஆசிரியர் மட்டும் இல்லை, அந்த எழுதுன அந்த செய்தியாளர்கள் அத்தனை பேரும் தூக்கி ஜெயிலில் போட்டு.
எதை காட்டுது?
modi, பிரதமர் modi சொல்றார், என்னுடைய மகள்கள் அப்படின்ட்டார். இன்னைக்கு அதே மகள்களுக்கு அவன் கட்சிக்காரன் ஒருத்தன் வந்து பாலியல் சீண்டல் பண்ணும்போது தந்தை வந்து அமைதியா இருக்கார்.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் Tada Rahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வாங்க.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த வெள்ள நிவாரணம் குறித்து பார்வையிட்டது, பே உதயநிதி அவர்களுக்கு நடந்த ஒரு கான்ட்ரவர்சி, இது குறித்து dinamalar பத்திரிகை ஒரு செய்தி, ஒரு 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 கருச்சித்திரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு சித்திரம் வரைஞ்சிருக்கிறாங்க. பொதுவாக கருத்துரிமைகள்ல இந்த மாதிரி சித்திரங்கள் வரைகிறதுங்கிறது இருந்தாலும் ஒரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் படத்தை பெருசா போட்டு உதயநிதி அவர்கள் படத்தை சின்னதா போட்டு ஒரு பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு ஒரு ஸ்லாங்க ஒரு ஒரு கருத்தை சொல்ற மாதிரி இருக்கு. இப்போ dinamalar பத்திரிகை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ் மண்ணுடைய கருத்துக்கு எதிராக செயல்படுறத dinamalar பத்திரிகை நம்ம எப்படி புரிஞ்சுது? இதுல பிச்சை கேட்கிற மாதிரி போறதை நம்ம இந்த இடத்துல எதை காட்டுது?
இதே ஜெயலலிதா முதல்வராக இருந்து dinamalar இப்படி போட்டு இருந்திருந்தா இன்னும் dinamalar ஆசிரியர் மட்டும் இல்லை, அந்த எழுதுன அந்த செய்தியாளர்கள் அத்தனை பேரும் தூக்கி ஜெயிலில் போட்டு. ஏன் திமுகவுடைய முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு நான் கேட்கிறேன். அது உதயநிதி ஸ்டாலின் எனக்கு பிடிக்காது, அது வேற விஷயம். உதயநிதி ஸ்டாலினை அந்த பத்திரிக்கை அசிங்கப்படுத்தல, ஒட்டுமொத்த தமிழகத்தை அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அப்படிங்கும்போது தமிழக அரசு என்ன பண்ணணும்? கைது பண்ணி தூக்கி போட்டுருக்கணும் ஜெயிலில். ஏன் அமைதி காக்குறாங்க? இப்போ என்ன உங்களுக்கு அப்படி ஒரு பயம்? dinamalar என்ன பெரிய அப்பாட்டாக்குறான், அடிச்சு முட்டி முட்டி தட்டி எப்படா போடலாம்னு சொல்லி ஒருத்தனை போடுங்க, அடுத்த ஒரு இதழ் வந்து இப்படி போடுறான்னு அப்படின்னா அதுக்கப்புறம் பேசிட்டான் ஆயிரம் பேர் கருத்து சுதந்திரம் மண்ணாங்கட்டி சுதந்திரம் சுதந்திரம்ட்டு.
இந்த இடத்துல தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்க. அது என்ன, அது பின்னணி இருக்கிறதுல என்ன காரணம்? இந்த பத்திரிகை ஏன் இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு எதிராக இந்த மாதிரி செயல்படுவதற்குரிய காரணம் என்ன?
கேட்கறதுக்கு ஆள் இல்லை, யார் கேட்பா?
இல்ல அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கருத்து என்ன?
என்ன கருத்து என்ன? அவங்களுடைய சித்தாந்தங்க அது. அவங்க பிரா dinamalar வந்து பிராமண, இது பிராமணர்கள்னு சொன்னாலும் ஆர்எஸ்எஸ் தான்.
dinamalarக்கு அப்படி ஒரு சித்தாந்தம் இருக்குதா?
அப்போ அவங்களுடைய சித்தாந்தம் என்ன?
ம்
திமுக எதிராக அவங்க வெளியிடணும்.
ம்
அப்புறம் வந்து அதை பாப்பாத்தியை வந்து ரொம்ப உயர்வாகவும், அதான் சொல்றீங்களே, அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த உதயநிதியை வந்து அப்படி அவங்ககிட்ட பிச்சை ஏந்துற மாதிரி அதில் வந்து பல கோணங்கள் அடங்கி இருக்கு. நீங்கள் பாருங்க, சனாதனத்துக்கு எதிராக பேசுனியா பாரு, சனாதனவாதிக்கிட்டே போய் பிச்சை எடுக்கிற பாருன்னு வட்டம் எடுத்துக்கலாம்.
ம் ம்
அப்போ உதயநிதி இப்படி நீ உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அவங்க போற மாதிரின்னா நீ சனாதனத்துக்கு எதிராக பேச பாருங்க, பிச்சை எடுக்கிறான் சனாதனவாதிக்கிட்டேன்னு ஒரு அர்த்தம் ஆகும். இல்லைன்னு சொன்னா ஆரிய பெண் கிட்ட வந்து ஒரு சூத்திரன் வந்து கையேந்திர மாதிரி பார்த்துக்கலாம். அல்லது திமுக என்கின்ற ஒரு திராவிடா கட்சி வந்து பாஜக என்கிற ஒரு பெரிய மலை கிட்ட வந்து பிச்சை கேட்குற மாதிரி கேட்குறாங்க. ஆக மொத்தம் தமிழக அரசு சார்பாக கேட்குற நிதி வந்து உதயநிதி ஸ்டாலின் சொன்னோம்னா அவங்க அப்பா அப்பா வீட்டு அப்பா வீட்டு காசு இல்லை, அவன் அம்மா வீட்டு காசு இல்லை.
உங்க அப்பா வீட்டு காசு இல்லை, அது ஒண்ணு உங்க அப்பா வீட்டு காசு இல்லைன்னு உதயநிதி கேட்கிறாரு. அந்த வார்த்தை அந்த வார்த்தையில ஏதாவது தப்பு இருக்கா?
தப்பு இல்லை, அந்த வார்த்தையிலும் தப்பு இல்லை. அதே மாதிரி திமுக கொடுக்குது பாருங்க ஆறாயிரம் ரூபாய் நிதின்னு சொல்லிட்டு, அதுவும் திமுகவுடைய சொத்து, திமுகவுடைய அப்பா வீட்டு சொத்து. அது அவங்க பாஜக வீட்டு அப்பா வீட்டு சொத்து இல்லைன்னா இது திமுக அப்பா வீட்டு சொத்து இல்லை. ரெண்டுமே மக்கள் பணம் தான். புரியுதுங்களா?
பொதுவா இதுல ஒரு நரேஷன் ஒண்ணு இருக்கு. அந்த திரும்ப திரும்ப ஒரு வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்திய அரசு அல்லது பாஜக அரசு உதவி மனப்பான்மையோட தருது, உதவி செய்யுது அப்படின்றது ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்துறாங்க. மாநில அரசுகளோட நிதியில தான் ஒன்றிய அரசு இயங்குது. இல்ல நீ பேரிடர் சமயங்கள நிதிகள் கேட்கறது மத்திய அரசு உங்களுக்கு உதவி செய்யுது அப்படிங்கிற உதவி உதவிங்கிற வார்த்தைகளை மறுபடியும் மறுபடியும் போர்ட்ரேட் பண்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது எப்படி உதவின்னு சொல்ல முடியும்? அதுதான் உதவின்னு சொன்னால் கட்சி பணத்தை பாஜக கட்சி பணம் எடுத்து கொடுத்துருந்தா அது உதவின்னு சொல்லலாம். அல்லது பிஎம் கேர் பிரதமர் தனியாக இப்போ கலெக்ட் பண்ணார் இல்லை பிஎம் கேருன்னு, அந்த நிதியிலேருந்து எடுத்து கொடுத்தா அது வந்து உதவின்னு சொல்லலாம். ஆனால் மத்திய அரசுக்கு கிட்ட வந்து மாநில அரசு கேட்கறதும் மாநில அரசுக்கு மத்திய அரசுகள் கொடுப்பதும் உரிமை. அதை அனுதாபத்தோடு பார்க்கக்கூடாது.
பாஜக இது நாங்க உதவி செய்யறோம் அப்படின்ற போது ஒரு எஜமான போக்கு இன்னமும் ஒன்றியம்னா நாங்க ஒரு எஜமான போக்கு அப்படின்றத இன்னமும் பாஜக அந்த மொழியில தான் கையாளுதான்.
ஆமாம், அது அந்த அந்த மனப்பான்மையில, அதாவது அது வந்து Annamalai மென்டல் பேசுறதும் அப்படிதான் பேசுகிறான், அந்த எல் முருகன் அமைச்சர் பேசுறதும் அப்படிதான் பேசுறாரு, இந்த அம்மா நிர்மலா சீதாராமும் அப்படிதான் பேசுகிறாங்க. வாஜ்பாய் இவர் நம்ம எச் ராஜா கொஞ்ச நாளாக வாயுல வந்து எதுனா பொண்ணுங்கன்னு வந்திருக்குன்னு தெரியல, வாயு திறக்காம இருக்காரு. அவர் பேசியிருந்தாலும் அதுதான் பேசுவார். புரியுதுங்களா? இது வந்து மக்களுடைய வரி பணங்க, மாநில அரசு கேட்டால் எடுத்து கொடுக்கணும்.
மல்யுத்த வீராங்கனைகளுடைய போராட்டம் தொடர்ந்து பல பல ஆண்டுகள பல மாதங்கள் போராடினாங்க. மறுபடியும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. மீண்டும் மீண்டும் வந்து அவர் அந்த அந்த புஷனுடைய உதவியாளரை மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவ்வளோ பெரிய போராட்டங்களுக்கு பிறகுதான் அவங்க வந்து தன்னை சாதிக்கிற நிலைகள் இருக்குன்னா, இப்போ அந்த பிரிஜ்பூஷனை இந்த அளவுக்கு பாஜக வந்து பாதுகாக்கிறதும் அவங்களுக்கு அவருடைய தொடர்பான நபர்களை இன்னமும் அந்த பயன்படுத்தி இவ்வளவு பெரிய ஐ அவப்பெயரை வாங்கிட்டாலும் அவரை தொடர்ந்து பாதுகாக்கக்கூடிய பின்னணி என்ன?
இப்போ வந்து பாஜகவுடைய எம்பி பிரிஜ் பூஷன் மீது தான் இந்த குற்றச்சாட்டு மல்யுத்த வீராங்கனைகள் வச்சுருக்காங்க. இந்த மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சாதாரணமாக பார்க்க முடியாது இவங்களை. இவங்க வந்து ஏதோ மல்யுத்தத்தில் வந்து சண்டை போட்டாங்க, அதில் வந்து பதக்கங்கள்லாம் பெற்றாங்க. இன்றைக்கி வந்து பிரிஜ் பூஷனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அவருடைய அந்த பால் பால் பாலுணர்வு சீண்டல்களுக்கு எதிராக கொடி தூக்கியிருக்காங்க அப்படின்னு. அப்போது இதை வந்து பாஜக வந்து செவி சாய்க்கலை அப்படின்றது நீங்கள் பார்க்கணும். பாஜக அரசு, மத்திய பாஜக அரசு அந்த பிரிஜன் புஷனுக்கு தான் ஆதரவாக இருக்காங்க தவிர இவங்களுக்கு எதிராக. அப்போ இவங்க வந்து தேர்ட் பர்சன் இல்லை, இவங்களும் வந்து பாஜக கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். இதுக்கு உதாரணம் ஒன்றுன்னு சொல்கிறேன். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சிஏ என்ஆர்சி சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதை எதிர்த்து நாடு முழுக்கும் பெண்களும் ஆண்களும் செயின் பாக்குன்னு சொல்லி அமர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. அப்போ டெல்லி போராட்டத்தில் இதே பெண்கள், இந்த இந்த இன்னைக்கு வந்து குற்றம் சாட்டப்பட்ட அந்த இந்த பெண் என்ன சொன்னான்னா, தலைக்கு ஐநூறுரூபா கொடுத்தா இதுமாரி ஐயாயிரம் பேர் நான் கூட கூட்டுவேன் அப்படின்னு சொல்லி சாட்சி ஆ Sakshi Malik C A A போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிற பெண்கள், பாஜகவுக்கு ஆதரவாக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சிஏஏ என்ஆர்சி சட்டம் என்பது இது தேசத்தின் அவசிய தேவைன்னு சொல்லி பேசுறாங்க.
ம். Sakshi Malik. ஆ. ம்.
புரிஞ்சுங்களா? பாஜகவுக்கு ஆதரவாக. அப்போதான் வந்து யார் சொல்றாரு, modi, பிரதமர் modi சொல்றாரு, என்னுடைய மகள்கள் அப்படின்றார். இன்னைக்கு அதே மகள்களுக்கு அவன் கட்சிக்காரன் ஒருத்தன் வந்து பாலியல் சீண்டல் பண்ணும்போது தந்தை வந்து அமைதியா இருக்கார். ஆனா நான் வந்து இன்னைக்கு கூட வந்து பிரிஜ் பூஷனுக்கு எதிராக இந்த பெண்களுக்கு ஆதரவான நிலையில் தான் இருக்கேன். ஆனா அன்னைக்கு அவங்க வந்து அந்த சிஏ என்ஆர்சி போராட்டத்துக்கு முழுக்க முழுக்க ஆதரவு தெரிவித்து மத்திய அரசுக்கு நன்றியெல்லாம் தெரிவித்தாங்க இந்த கோஷ்டிக்கு. அப்ப இவங்களுக்கே ஒரு பாதிப்பு வரும்போது தான் பாஜக எவ்வளவு பெரிய ஆபத்தான கட்சி என்பது நாம உலக மக்களுக்கு சொல்ல வேண்டிய நிலையில இருக்கணும்.
இதற்கு பாஜகல சிலர் இருக்கிறாங்க, நாங்கள் வந்து மகளிர் அணி செயற்பாட்டாளர், பெண்கள் செயற்பாட்டாளர் அப்படின்னு, எந்த பெண்ணுக்கு பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் அங்கே வந்து நிற்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
என் kusboo என்ன உட்காந்துருக்கு, தேசிய தேசிய மகளிர் உரிமை மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர் தானே, நடவடிக்கை எடுக்க முடியுமா?
அவங்க ஏன் இந்த விஷயத்தையும்
சாதாரண மன்சூர் அலிகானுக்கு அவ்வளோ எதிராக அவ்வளோ பொங்கணும் பெரிய நினைச்சு பாருங்க. நீ மல்யுத்த வீராங்கனைக்கு ஆதரவாக இறங்கி பொ பொங்க சொல்லுங்க, ரிவிட் அடிப்பான்.
அமைதியாக இருக்கிறாங்க? அவங்க எந்த பெண்ணுக்கு பாதிக்கப்பட்டாலும் வருவாங்க தானே.
யா ஏன் அமைதியாக இருக்க? நீங்க தான் கேளுங்க. எந்த பெண்ணும் இல்லை, அது பாஜக இல்லாத இருக்கும். மற்ற பெண்கள் எல்லாம் ஓடி வருவாங்க. அதுவும் பாப்பாத்தின்னு சொன்னா முதல்ல வந்து நிற்பாங்க. திரிஷான்ற ஒரு பாப்பாத்திக்காக பொங்குவாங்க. ஏன் கஸ்தூரி என்ன பண்ணிட்டு இருக்கா? இவங்க கிட்ட எல்லாம் இந்த ஊடகங்கள் போய் கருத்து மாதிரின்னு கேட்டுட்டு செய்தி ஊடகங்கள் வெளியிட்டு இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ச்சே, செருப்பை கிட்ட அடிக்கணும்னு தோணுது எங்களுக்கு.
யாரை சொல்றீங்க சார் போயிட்டு அடிக்கணும்?
இதோ அந்த ஊடகவியலாளர் தான் சொல்றேன். அவங்ககிட்ட போய் மைக்கை நீட்டிட்டு அவங்க சொல்ற கருத்துன்னு சொல்லிட்டு சமூகத்துல தெளிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு என்னங்க ஒரு மல்யுத்த வீராங்கனைங்க,
இப்போ குஷ்புங்கிறவங்களும் கஸ்தூரிங்க எல்லாத்துக்கும் அவங்க ஒப்பீனியன் சொல்லணும்னு எதிர்பார்க்கணுமா?
அப்ப என்ன விஷயத்துக்கு துணிஞ்சு ஓடி வரீங்க? லேகா தெளிக விஷயத்துக்கு லேகா தெளிக ஏதோ அவன் பண்டல் மாதிரி வளரான், அதுக்கே துள்ளி குதிச்சிங்க? கற்பழிப்பு சீன்னு இல்லையே இல்லையா திரைப்படத்தில் இருக்கு இல்லையா? அதை தானே அவன் சொன்னான். அதுலேயும் பொங்குனீங்க. அவசர அவசரமாக வந்து தேசிய மகளிர் ஆணையம் மூலியமாக வழக்கு பதிவு செஞ்சு பண்ணீங்களா இல்லையா?
ம். ம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாங்க.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite. வணக்கம்.